தமிழ்நாட்டுல பயங்கரமான இடி, மின்னல், காற்று இது போன்ற மழை வாய்ப்புகள் பதிவாக தொடங்கியாச்சு. நேற்றைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்திருக்கு. இன்றைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை வரும். அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கும் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் தீவிரமடையும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். நண்பர்களே, மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. சரிங்க, இந்த சென்னை பக்கம்லாம் மழை வருமா வராதா? என்னதான் ஆச்சு? இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர்ல மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுல வந்து கடலூர், விழுப்புரம் கொஞ்சம் கொஞ்சம் மழை பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. சில நேரங்கள்ல மழை வாய்ப்புகள், சில நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. மழை வந்திருக்கு. கடலூர் மாவட்டத்துல அப்படியே ஒரு சொட்டு மழை இல்லாமல்லாம் கிடையாது. மழை வந்திருக்கு, பகுதியாக மழை பெய்திருக்கு. ஆனா சென்னை தான் நமக்கு ரொம்ப நிலைமை மோசமா இருக்கு. ஏன்னா மழை சரியா கோடை மழை அப்படிங்கிறது சென்னை பக்கம் வரவே இல்லை. கண்டிப்பாக வரும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளாக பரவலான மழை பொழிவுகள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் நம்பிக்கையாக இருங்க. நிச்சயமாக இந்த கடலோர பகுதிகளுக்கு மழை சற்று குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. வடகிழக்கு பருவமழையா இருந்தால் சென்னை ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இது தென்மேற்கு பருவமழை இனிமே ஆரம்பிக்க போகுதுங்கிறதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு இப்போதைக்கு நம்ம ரெட் அலர்ட்லாம் கொடுக்க முடியாது. வெயிலுடைய தாக்கம் தான் சற்று அதிகமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல மழை வருமா? கண்டிப்பாக மழை வரும். ஏற்கனவே கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய இடங்கள் பெய்யாத பகுதிகள் கடந்த நாட்கள்லேருந்து எடுத்து பார்க்கும்போது மழை பதிவாகியிருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் டெல்டாவில் கனமழை உண்டு. புதுக்கோட்டையெல்லாம் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். திருச்சியிலையும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கவலைப்படாதீங்க. ஏதோ கொஞ்ச நேரம் வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அதான் சிறிது நேரம் வெயிலை பார்த்து நிறைய பேர் வந்து ஏமாந்துடுறீங்க. மழையெல்லாம் வராது, வெயில் ரொம்ப பயங்கரமா இருக்கு, இந்த வெயிலுக்கெல்லாம் மழை வராது அப்படிலாம் சொல்றீங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் கனமழை இருக்கு. மிக கனமழையும் வெளுத்து கட்டி விட்டுரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்க மாவட்டம் முழுவதும் மழை வர ஆரம்பிச்சிருக்குங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு சிலர் வந்து நோ ரெயின் அப்படிலாம் சொல்றீங்க. மழை தீவிரமடையும், நம்பிக்கையா இருங்க. அடுத்து வரக்கூடிய மே பதினாலுல இருந்து பதினெட்டுக்குள்ள மிக கனமழையெல்லாம் உங்க மாவட்டத்துல உறுதியா இருக்கும். எல்லாருமே நீங்க கமெண்ட்ல சொல்லுவீங்க, செம்ம மழை ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரியே மழை வந்துச்சு அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்ல தான் போறீங்க. அதுல மாற்றம் இல்லை. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை வந்து வலுப்பெறும். குற்றாலம் போன்ற அருவிகளிலும் நீர்வரத்து அப்படிங்கிறது பெருக தொடங்கும். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் சேலத்துல சூப்பர் மழை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூரிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலைப்பட தேவையில்லை. பல இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு. மாவட்டத்துல மழை பகுதியாக பதிவாய் கொண்டிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பரவலான மழை எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.